ஆதியும் அந்தமும் அவரே. அதனால்தான் திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றப்படுகின்றது. ஆதியும் அந்தம் தெரியாத அளவிற்கு அக்னி ரூபமாக இருந்து அருணாச்சல ஈஸ்வரர் உண்ணாமலை தாயாருடன் கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டது. பரணி தீபம். நேற்றைய தினத்திற்கு பெருமாள் தீபம், இன்றைய தினத்திற்கு தீபம், மூன்றாவது தீபம். 14ஆம் தேதி கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு ஆதிபூரேஸ்வரர், அதாவது திருவொற்றியூரில் இருக்கக்கூடிய தியாகராஜர் கோவிலில் இருக்கக்கூடிய வடிவுடையம்மன் ஆதிபூரேஸ்வரர், அவரை கவசத்தை திறக்கப்பட்டு முழு நிலையாக புற்றின் வடிவமாக நாம் அனைவருமே அவரை தரிசனம் காணலாம். இறைவன் நம் சென்று அங்கு நம்மளை காண வேண்டும் என்பதற்காகவே இறைவன் கவசத்தை நீக்கிய நிலையில் 3 தினத்திற்கு இருப்பார். 14ஆம் தேதி, 15ஆம் இன்று பௌர்ணமி தேதி, நாளை தினத்திற்கு 16ஆம் தேதி 12 மணி அளவில் வரும் தரிசனம் கிடைக்கும். மத்திய 12 மணி அளவில் கவசம் மூடப்பட்டுவிடும். அதனால் அனைத்து பக்தர்களும் திருவொற்றியூரில் இருக்கக்கூடிய ஆதிபுற்றேஸ்வரரை சென்று கவசம் நீங்கிய நிலையில் அருள் புரியக்கூடிய அவரை காண வேண்டும் என்று இங்கு நானும் ஆசைப்படுகின்றேன். நானும் நாளை தினத்திற்கண் செல்ல இருக்கின்றேன். சிவபெருமானை சொல்வதற்கு அளவே இல்லை. இன்றைய தினத்திற்கு அவரை பற்றி கூற வேண்டும் என்று பௌர்ணமி தினம் அன்று எனக்கு ஏக சந்தோஷம். என்ன பண்ணல்லவா என் தாயும் அல்லவா, என்ன பண்ணல்லவா என் தாயும் அல்லவா, என்ன பண்ணல்லவா என் தாயும் அல்லவா, பொன்ன பண்ணல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்ன பண்ணல்லவா பொன்னம்பலத்தவா, என்ன பண்ணல்லவா என் தாயும் அல்லவா, நீ என்ன பண்ணல்லவா என் தாயும் அல்லவா, பொன்ன பண்ணல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்ன பண்ணல்லவா பொன்னம்பலத்தவா, சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே, கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே, ஆடிய பாதனே அம்பலவாணனே, ஆடிய பாதனே அம்பலவாணனே நின்னாழ்ந்த கருணையை ஏழை அறிவேனோ, நின்னாழ்ந்த கருணையை ஏழை அறிவேனோ. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.